வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் london வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அவருடைய சிறப்புரையாற்ற அந்த பங்களிப்பு வந்துட்டு இன்றைக்கி எனக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக தான் போயிட்டுருக்குறோம். அங்கே போய் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலினோட இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அவர் கூட அந்த விழாவை பங்கேற்றுக்கிட்டு நான் உங்களுக்கு மற்ற வீடியோஸ் எல்லாம் அனுப்புகிறேன். Thank you. ட்ரெயினில் தான் இப்போ போயிட்டுருக்கிறேன். ஏன்னா அங்கே சென்ட்ரல் londonல போகும்போது நமக்கு காரில் போக முடியாது. அங்கே டிராஃபிக்கும் இருக்கும், ரெண்டாவது பார்க்கிங் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ ட்ரெயினில் போனால் ஈஸியாக இருக்குன்றதுனால இப்போ ட்ரெயினில் போயிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இடம் தான் அந்த ஹோட்டல், சிஎம் உடைய மீட்டிங் நடக்கக்கூடிய ஹோட்டலு. நான் அந்த ஹோட்டலில் வந்து ரீச் ஆகிட்டேன். மக்களெல்லாம் இப்போ வந்துருக்கிறாங்க. 9:30க்கு மேலே தான் அலோவ் பண்ணுறாங்க உள்ளார. நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஏர்லி தான் வந்துட்டோம். ஏன்னா நான் ட்ரெயினில் வந்ததுனால, ட்ரெயின் ஸ்ட்ரைக்குன்றனால கொஞ்சம் பிஃபோராகவே கிளம்பி வந்துட்டேன். நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன ஏதுன்றதை அப்டேட் பண்ணுறேன். நாங்கள் உள்ளார என்ட்ரி ஆகிட்டோங்க. வேறு போயிட்டுருக்குறோம். நிறைய கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்துருக்குறாங்க.
புகைப்படம் எடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நிகழ்வு முடிந்த பிறகு தயவு கூர்ந்து வரிசையிலே அட்டைக்கும் ஒரு திருவள்ளுவர் சிலை கிடைக்காது. ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு திருவள்ளுவர் சிலையை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் அந்த குட்டீஸ் பேக் வந்து எல்லா
யாவினும் வெற்றி எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளி மயில்நாதனே வாவடி வேலனே வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே.
கத்த விட ஏதுமில்லை, வரும் காலத்தை குறியாய் சொல்ல வந்தோம்.
அதுன்றதை பொறுத்து, because I have another event to go to. I have to take the Chief Minister there also. So I'm going to be telling you the flow of event. They're almost here. So when the Chief Minister arrives,
வருகின்றன. இதனை உணர்ந்து இத்தகைய புலம் பெயர்தலை நெறிப்படுத்த தமிழ்நாட்டுக்கு வெளியே வாழும் தமிழர்கள் நலத்துறை என்ற அமைப்பை உருவாக்கினார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். அவர்தம் வழியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த துறையை மேலும் மேம்படுத்தி இதற்கு என்று ஒரு தனி அமைச்சகத்தை உருவாக்கி நூற்றாண்டுகளுக்கு முன்பு அயலகம் சென்று அங்கு குடியுரிமை
உழைப்பு, அதுக்கு பேர் தான் சாதி.
உங்களை எல்லாரும் பார்ப்பதற்காக மேடை ஏறி உங்களை ஒரு வாட்டி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் உட்காருன்னு சொல்லிட்டாரு. Thank you, thank you, thank you, thank you.
உலக அளவில் வாழக்கூடிய அயலக தமிழர்களுக்கு அரணாக விளங்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்களை london நகரத்தில் உங்கள் சார்பாக, அயலக தமிழர் நல வாரியத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அம்மா அறிவை கிழின்னா அரும்படர் தீர விரல் தந்து முடிக அம்மா அறிவை கிழின்னா படர்தீர பிறர் தந்து முடிக அம்மா அறிவை கிழிந்த.
கிட்ட போயிருங்களா? அவங்களும் வந்துட்டாங்க, அவங்களும் வந்துட்டாங்க, அந்த சைடு வந்துட்டாங்களா?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
தமிழ்நாட்டு மக்கள் தம் நலன் காக்கும் அரசு என தேடி அமைத்த திராவிட மாடல் அரசு எல்லாருக்கும் எல்லாம் எனும் சமூக நலப்பாதையில் குழந்தைகள், பெண்கள், மாணவர்கள், முதியோர், மாற்றுத்திறனாளிகள், பால் புதுமையினர் என அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பதவியேற்ற முதல் நாளில் இருந்தே பெண்களின் பொருளாதார சுமை குறைத்து மாதம் 1000 ரூபாய் சேமிக்க உதவும் திட்டம் விடியல் பயணம். குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து மிக்க காலை உணவு வழங்கி அவர் தம் பசி போக்கி பயிர்த்திறன் மேம்பாடு காண உதவுகிறது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம்.
நான் தினமும் ஸ்கூலுக்கு.
நான் முதல்வர். மாணவர்களின் உயர்கல்விக்கு உதவும் புதுமை பெண், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்கள். தமிழ்நாட்டின் உயர்கல்வி சேர்க்கையானது தேசிய சராசரியை விட இருமடங்காக உயர்ந்துள்ளது. திறந்து வைப்பதில் பெருமிதம் கொள்கிறது தமிழ்நாடு. எங்கும் பாரடா இப்புவி மக்களை, பாரடா உனது மானிட பரப்பை, பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம், என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கட் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள்.
வாரியத்தினுடைய உறுப்பினர்கள், என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் ராம் அவர்களே, சகோதரர் புகழ்காந்தி அவர்களே, சகோதரர் முகமது பைசல் அவர்களே, வெளிநாடு வாழ் தமிழர் இந்திய சங்கத்தினுடைய சார்ந்திருக்கக்கூடிய செந்தில் உள்ளிட்ட நிர்வாகிகளே, தமிழக அரசின் சார்பில் வருகை தந்துள்ள உயர் அலுவலர்களே.
மு.க. ஸ்டாலினுடைய சிறப்புரைக்கு பிறகு எல்லோரும் அவர் கூட நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அது ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. நல்ல ஒரு வாய்ப்பாகவும் எங்களுக்கு அமைஞ்சது அது.
விழா சூப்பராக முடிஞ்சதுங்க. எல்லோரும் ஹாப்பியாக கிளம்புனாங்க. எங்களுக்கு அங்கேயே லஞ்சு ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு எல்லாத்துக்குமே திருவள்ளுவர் சிலை கிஃப்டாக கொடுத்தாங்க.